ברוך כבוד אדוני ממקומו. ברוך כבוד אדוני ממקומו ממקומו חפר עמו לעמו אבי עדים שמו על המוגר קרבו ירום תמיד אמרים העמים באהבה. שמע ישראל אדוני אלוהינו אדוני אחד.
Shalom அலைஹம். உங்கள் யாக்கோப் பென் ஆபிரகாம். மீண்டுமாக இந்த மஷியாக் ரெண்டாவது பாகத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த சாப்டரில் நம்ம பார்த்தோம் மஷியாக் 1ல மஷியாக் என்பவர் கடவுளா மனிதனா, அதை குறித்து பார்த்தோம். அவர் மனிதன், மனித குலத்தை சார்ந்தவர் தான் என்பதை வசனங்கள், அதாவது கெமரா மூலியமாக நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த காணொலியில் மஷியாக் இரண்டாவது பாகத்தில் மஷியாக் யாரு, நிறைய கடந்த காணொலியோட கமெண்ட்ல நிறைய பார்த்தேன். ஏன் நீங்க ஜீசஸ் கிரைஸ்ட மஷியாக்கா ஏத்துக்கிறது இல்லை, யூதர்கள் நம்புறது இல்லை அப்படிங்கிற கமெண்ட்ஸ் நிறைய இருந்துச்சு. ஸோ அந்த கமெண்ட்ஸ்க்கான பதிலை இந்த மஷியாக் ரெண்டாவது பாகத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வாங்க இந்த காணொலிக்குள்ள நம்ம கடந்து போவோம். மஷியாக், அதாவது யூத மஷியாக்கை எப்படி அடையாளம் காணுறது அப்படிங்கிறதுக்கு அவர் செய்ய போகிற வேலையை வச்சு தான், என்னென்ன மஷியாக்குடைய ரோல் அதை வச்சு தான் மெஷியாக்கை அடையாளம் காண முடியும். ஸோ தனாக்கில் ஏசாயா, எரேமியா, எசேக்கியல் போன்ற பல அதிகாரங்கள், இந்த அதிகாரங்கள் வந்து ஒரு மெஸ்ஸியாவுடைய வேலை என்ன, அவர் எவ்வாறு செயல்படுவார், அவர் தான் இந்த மெஸ்ஸியா என்பது உலகத்திற்கு அடையாளமாக காட்டப்படுகிறது போல நிறைய கெமோரா வசனங்கள் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் மெஸ்ஸியா அப்படிங்கிறவர் யாருங்கிறத நம்ம கண்டுகொள்ள முடியும். அந்த வேலையை செய்யும் பொழுது அவங்க ஆட்டோமேட்டிக்காக இவர் தான் மஷியாக், இவர் தான் இஸ்ரேலுடைய ராஜா, அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா என்கிறத அவங்க கிளியரா நம்புவாங்க. ஸோ அந்த வேலையை செய்யலை அப்படின்னா அவங்க நம்ப மாட்டாங்க. அப்போ மெஷியாக் அப்படிங்கிறவர் அந்த வேலை வந்த உடனேயே இவர் தெரியும், அவர் செய்கிற வேலையை வச்சு தெரியும், இவர் தான் மெஷியாக், இவர் தான் இஸ்ரேல் ஜனங்களை மீட்க வந்தவர், பாவங்கள்ல சாபங்கள்ல இருந்து ஒரே கடவுளுக்கு நேராக, இஸ்ரேலின் தேவனுக்கு கடவுளுக்கு நேராக அவங்கள கொண்டு வர்ற ஒரு ராஜா யாருன்னா மெஷியாக் அப்படிங்கிறத அவங்க ஆட்டோமேட்டிக்காக நம்புவாங்க. நம்ம யாரும் போய் சொல்ல தேவையில்லை, இவர் தான் மெஷியாக், இவரை நம்புங்க அப்படின்னு சொல்ல தேவையில்லை. அவருடைய வேலையை பொறுத்தே அவருடைய மெஷியாக் என்பதை இந்த யூத ஜனங்கள் அடையாளம் கண்டுகொள்ள முடியும், உலகமும் அடையாளம் கண்டுகொள்ள முடியும். ஓகே, அதாவது முதலாம் கோயில், அதாவது பெய்த் ஹமிதாஸ், அந்த காலகட்டத்தை காட்டிலும் செகண்ட் பெய்த் ஹமிதாஸ் ரெண்டாவது கோயில் காலகட்டத்தில் மெசியாக் என்கின்ற வேர்டு அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஸோ அந்த யூத பிரிவு மெஷியானிக் யூத பிரிவாக அந்த காலகட்டத்தில் மெஷியானிக் மேசியா வந்து தான் இனிமேல் மூன்றாவது கோயிலை கட்டுவார் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்தில் அதிகமாக பேசப்பட்டு வந்தது. ஸோ அப்போது மெஷியாக்கோட வேலைகள் என்ன அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜூவிஷ் மெஷியாக் வந்து என்ன செய்வார்னா, முதலாவது மூன்றாவது ஆலயத்தை, அதாவது பெய்த் ஹமிதாஸ் என்கின்ற மூன்றாவது ஆலயத்தை அவர் கட்டுறதுக்கு ஏற்பாடு செய்வார். ரெண்டாவது, அவர் யூதர்களை சிதறடிக்கப்பட்ட பல நாடுகளிலிருந்து இஸ்ரேல் நாட்டிற்கு கூட்டிக் கொண்டு வருவார். அடுத்ததாக சனகதிரின்னா உங்களுக்கு தெரியும், அதாவது 70 மூப்பர்கள் கொண்ட சபையை அவர் நிறுவுவார். அதாவது நெசெத் கதோலா அப்படின்னு சொல்லுவாங்க, சிட்டிங் டுகெதர் அப்படிங்கிறது, அதாவது ஒரு இஸ்ரேல் சட்டமன்றத்தை அவர் நிறுவுவார். நாலாவது, தோராவை மோசே எப்படி ரபி மோசே ரபின்னு எப்படி கற்றுக் கொடுத்தாரோ அதே போல இஸ்ரேல் ஜனங்களுக்கு அந்த தோராவை கற்றுக் கொடுப்பார். மீண்டும் பலிகளை அந்த ஆலயத்துக்குள் கொண்டு வருவார் என்பது இந்த மேசியாக்கோட முக்கியமான ஒரு வேலையாக கருதப்படுகிறது. இந்த வேலையை யார் ஒருவர், தாவீது சாலமோன் வம்சாவளியில வருகிறவர் யார் செய்கிறார்களோ அவர்கள் யூத மஷியாக்காக, ஜூவிஷ் மெஷியாக்காக பார்க்கப்படுகிறார்கள் என்பது தனாக் திட்டவட்டமாக கூறுது. ஸோ அதிலிருந்து சில வசனங்கள், அதாவது மேசியாவுடைய வேலைகள் என்னென்னங்கிறத நான் தனாக்கிலிருந்து, அதாவது நெவியும் புஸ்தகத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களுக்கு எபிரேய மொழியில நான் வாசிக்கிறேன். அதிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளலாம். நிறைய வசனங்கள் கொடுக்குறேன், ஆனால் ஒரு சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். நீங்க ஃப்ரீயா இருக்கும் பொழுது அதில் நீங்க வீட்டில் வாசித்து பார்க்க முடியும். அது போக மைமாண்டிஸ் அவருடைய ஹில்கோட் மெலாஹிம் அப்படிங்கிற ஒரு சாப்டர்ல மெஷியாக்கை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது தால்முத் சனகத்ரின் 98a 99a மெசியாக்குடைய பண்புகளை பற்றி தால்முத் அழகாக சொல்லுது. ஸோ இவ்வளோ நிறையா எவிடன்ஸை வந்து நான் கொடுக்க முடியும். அதுக்கான போதுமான நேரம் இந்த காணொலியில் இல்லாததுனால நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ தனாக் என்ன சொல்லுது எல்லாரும் கேட்பீங்க. தனாக் அதாவது தீர்க்க தரிசனங்களில் மெசியாக்குடைய வேலைகளெல்லாம் என்னென்னு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். நிறைய கெமோரா இருக்குது. ஸோ அதில் ஒரு சில கெமோராவை நான் உங்களுக்கு எபிரேய மொழியில் வாசித்து அதற்கான தமிழ் மொழிபெயர்ப்பை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஸோ மெசியாக்குடைய வேலைகள் என்னங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஃபர்ஸ்ட் யெர்மெயாகு சாப்டர் 33 15th verse என்ன சொல்லுது அப்படின்னா, பா யாமிம் அந்நாட்களில் ஹாகேம் உபாயேத் ஹாஹி ஆஸ்மிஆஹ் லே தாவீத் ஷெமாஹ் சதீக் வாயசே மிஸ்பாத் உசேதாக் பாயரேஸ் பாயரேஸ். அதாவது பூமியிலே நீதியும் நியாயத்தையும் செய்கிற தாவீதின் கிளையிலிருந்து ஒருவரை நான் முளைக்க பண்ணுவேன் அப்படிங்கிறத இந்த எபிரேய வசனம் அழகா சொல்லுது. அப்போ ஒருவர் வந்து நீதியும் நியாயத்தையும் இந்த பூமியில செய்கிறவராக இருக்கிறவர் மெசியாக் என்பதை இந்த வசனம் வந்து அடையாளம் காட்டப்படுகிறது. ஓகே, இசாயாகு நெவீம் இசாயாகு என்ன சொல்றாருன்னா தீர்க்க தரிசனமாக 11வது சாப்டர் 12th verse 12வது வசனம், வா வே நா சா நெஸ் லஹோயிம் வே அசாஃப் நித்ஹே இஸ்ரேல் உனே போசோத் எகுதா யா கொபேஸ். அதாவது கேதர் டுகெதர். யா கொபேஸ் அப்படின்னா கேதர் டுகெதர். மீ ஆர்பா அப்படின்னா அதாவது சிதறடிக்கப்பட்ட 4 திசைகளிலும் இருந்து இஸ்ரேல் மக்களை கூட்டி சேர்ப்பார். கான்போவேத் ஹாயரேட்ஸ், அதாவது பூமியின் 4 திசைகளிலும் இருந்து சிதறடிக்கப்பட்டவர்களை ஒன்று கூட்டி சேர்ப்பாருங்கிறத இந்த வசனம் அழகா சொல்லுது. நான் இப்ப தமிழ் பைபிள் அதை படிக்கிறேன் நான். இஸ்ரேலில் துரத்துண்டவர்களை சேர்த்து யூதாவில் சிதறடிக்கப்பட்டவர்களை பூமியின் 4 திசைகளிலும் இருந்து கூட்டுவார் அப்படிங்கிறத இந்த எசாயாகு ப்ராஃபட் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ இது முக்கியமான ஒரு ரோல், ஜூவிஸ் மெசியாக் செய்கிற ஒரு முக்கியமான ஒரு ரோலா இருக்குது. நெவி மெசாயாகு என்ன சொல்றாரு, எசாயா தீர்க்க தரிசனத்தை இதுல ஒரு முக்கியமான வசனம் இது. இதுல தான் எருசலேம் அல்ல வந்து கோயில் இல்லை, அதாவது பெய்த் ஹமிதாஸ் இல்லைன்னா அந்த நாட்கள்ல பெய்த் ஹமிதாஸ் நிறுவப்படும்ங்கிறதுக்கு ஒரு முக்கியமான எவிடன்ஸ் இந்த தீர்க்க தரிசன வசனம். ஸோ இப்போ நான் இதை ஹெப்ரேய மொழியில நான் படிக்கிறேன். வேஹா லெஹு அமிம் ரபிம் வேயா மெரு லெஹு வேனா அலேக் எல் ஹார் ஹாஷேம் எல்பெத் எலோஹிம் யாக்கோப் வேயோரென்னு மித்தரஹாவ் வேனேலேஹாவ் பெயோராஹோத்தாவ் கி மிஸ்யோன் தெசே தொவராஹ் யுதெபார் ஹாஷேம் மீ எருசலாயிம். என்ன அழகா சொல்லுது அப்படின்னா, இதை நான் உங்களுக்கு இப்ப தமிழ்ல நான் படிக்கிறேன். திரளான ஜனங்கள் புறப்பட்டு வந்து நாம் ஹாஷேமுடைய பர்வதத்துக்கும் யாக்கோபுடைய தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம். எலோஹி யாக்கோப், அதாவது தேவனுடைய ஆலயத்துக்கு நாம போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சியோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து ஹாசேமின் வசனமும் வெளிப்படும். அழகா இந்த கேமரா சொல்லுது எசாயாக்கு தீர்க்க தரிசனத்துல. ஸோ அந்த நாட்கள்ல எருசலேம் தேவாலயம் இல்லை என்றால் மெஷியாக், ஜூவிஷ் மெஷியாக் அந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டி மக்களை வரவழைத்து தோராவை கற்றுக் கொடுத்து அங்கிருந்து வசனமும் வேதமும் புறப்படும்ங்கிறத இந்த எசாயாக்கு தீர்க்க தரிசனம் அழகா சொல்லுது. ஸோ மூன்றாவது கோயிலை கட்டுவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்கிறத இங்க தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஓகே, இன்னொரு முக்கியமான வேலையை மஷியாக் வந்து செய்வார். அது என்னன்னா, யூப்ளி சட்டத்தை வந்து அந்த காலகட்டத்தில் கொண்டு வருவார். அப்போ அது விடுதலையின் வருஷம். யூப்ளிங்கிறது விடுதலையின் வருஷம். அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு 70 மூப்பர்கள் கொண்ட சபை தேவைப்படுது. அதாவது ககதோல், நெசட் கதோலா அப்படின்னு சொல்லுவாங்க. ககதோல் அதாவது அந்த சபை இஸ்ரேலுடைய சட்டசபை. அந்த சட்டசபையை நிறுவுவாருங்கிறதுக்கு ஹோசியா, அதாவது ஹோசியா நபி என்ன சொல்லியிருக்காருன்னா, தீர்க்க தரிசனத்துல 3rd chapter 4வது வேர்ஸ் அண்டு 5வது வசனம், நான் 4th 5th வசனம் என்ன சொல்லுதுங்கிறத நான் இப்போ வாசிக்கிறேன். இப்போ 5வது வசனம் உங்களுக்கு தெளிவாக சொல்லுது. ஆஹார் யாசுபு பனே இஸ்ரவேல் உபிக்சு எத் ஹாசேம் எலோஹிம் வயத் தாவீத் மல்ஹம் உப்ஹது எல் ஹாசேம் வாயல் துபோ பெயாஹரித் ஹயாமிம் பே. அதாவது என்ன சொல்லுது அப்படின்னா, இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் ஹாஷேமையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் அவருடைய தயவையும் ஹாஷேமுடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள். அப்போ அந்த சபை கூட்டப்படும். அந்த சபை கூட்டப்பட்டு இந்த தோரா சட்டங்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தப்படும்ங்கிறத இந்த ஓசையா ப்ராஃபட் வந்து தீர்க்க தரிசனமாக உரைச்சிருக்கிறார். அப்போ இது முக்கியமான ஒண்ணு. இந்த வேலை ஒரு ஜூவிஷ் மெசியா செய்யணும். அப்போ இதெல்லாம் செய்ய வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா ஜூவிஷ் பீப்புள் நம்மளுடைய மீட்பர், அதாவது நம்மளுடைய விடுதலையாளர் வந்துட்டாரு, நம்மளுடைய ரட்சகர் வந்துட்டாருங்கிறத ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க வந்துட்டு போயிட்டாரு, இனி ஒருத்தரை நாங்க நம்பணும் அப்படிங்கிற அந்த காலகட்டத்துக்கு தள்ளப்படாம, எப்படி 2 + 2 = 4ங்கிறது எல்லா ஜனங்களுக்கும் தெரியுதோ அது போல மேசியாவுடைய வருகை இந்த உலக ஜனங்கள் அனைவருக்கும் தெரியப்பட்டதாக இருக்குங்கிறது தான் யூதர்கள் இப்பவும் நம்புறாங்க. அதுக்கான தோரா தனாக் வசனங்களை நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்க நல்லா வாசிக்க முடியும், இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த காணொலியோட எண்டுக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ நிறையா, அதாவது கடந்த பாகத்தில் மெஸ்ஸியாக்கு ஒன்று பாகத்தில் நிறைய பேர் கமெண்ட்ல ஜீசஸ் கிரைஸ்ட் தான் மெஸ்ஸியாங்கிறத நீங்கள் இன்னும் புரிஞ்சிக்கல அப்படின்னு நிறைய கமெண்ட்டு நான் பார்த்தேன். ஸோ இந்த ரோல், அதாவது இந்த மெஸ்ஸியா செஞ்ச ரோலை யார் செய்கிறாங்களோ அவங்க மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். ஏன் ஜீசஸ் கிரைஸ்டை வந்து யூதர்கள் நிராகரிக்கிறாங்க அப்படின்னா, இதில் இருக்கிற சில காரியங்களை அவர் செய்யறதுக்கு முன்பாகவே என்ன பண்ணிட்டாரு, இறந்து போயிட்டார், செய்யல. ஸோ அவரை ஒரு ஜூவிஷ் மேசியாவாக யூதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வசனங்கள் இங்கே தெளிவாக இருக்கிறதுனால அவங்க அதை நம்புறதில்லை. அதாவது இயேசு காலகட்டத்துக்கு, ஜீசஸ் கிரைஸ்டுடைய காலகட்டத்துக்கு ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு ஒரு சிறப்பான ஒருத்தர், யூத குலத்தை சேர்ந்தவர், யூத வம்ச வழியிலிருந்து வந்தவர், இயேசு செய்ததை காட்டிலும் மேசியா என்ன செய்வாரோ அந்த செயல்களுக்கு மிகவும் அருகில் வந்தார்.
அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிமியோன் பென் கோக்பா பார்கோச்பா அப்படிங்கிறவரு. ரோமானிய பேரரசுக்கு எதிராக அவர் என்ன பண்ணாருன்னா பயங்கர போர் செஞ்சார். அவர் ஒரு திறமையான போர் வீரர், புத்திசாலி, ஞானவான், தோராவை நன்கு கற்றறிந்தவர். அப்போ எருசலேமை மீட்கிறதுக்கு ரோமானிய பேரரசோட சண்டை போட்டு எருசலேமை மீட்டு கோயில் இருந்த இடத்துல என்ன பண்ணாருன்னா பலிகளை திரும்ப அந்த பலிகளை கொண்டு வந்தார். அப்புறம் தற்காலிகமான ஒரு அரசியல் அமைப்பு, அதாவது நான் சொன்ன பாத்தீங்களா நெசட் ககதோல், அதாவது மூப்பர்கள் சபையை நிறுவி என்ன பண்ணாருன்னா ரொம்ப மேசியா, ஒரு மேசியாவுடைய ரோலுக்கு அவருடைய வேலைக்கு மிகவும் அருகில் வந்தார். ஆனா கொஞ்ச காலகட்டத்திலேயே அவர் என்ன பண்ணாங்கன்னா அவருடைய கிளர்ச்சியை சுக்குநூறாக்கிட்டாங்க. யாருன்னா ரோமானியர்கள். அவரை கொலை செஞ்சுட்டாங்க. ஸோ ஒருத்தர் இறக்கிறதுக்கு முன்பாக இந்த காரியங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் மேசியாவாக நம்ப முடியும். ஸோ அந்த காலகட்டத்தில் இருந்த யூத மக்கள் இவர் ஒரு மிகப்பெரிய மேசியா அப்படின்னு நம்பினாங்க. பத்தாததுக்கு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மிக சிறந்த ரபியான வேத அறிஞரான ரபி அக்கீவா கூட என்ன பண்ணார்னா இந்த பார்கோச்பாவை ஒரு மெசியாவாக நம்பினார். மாறாக அவர் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அந்த நம்பிக்கை என்ன பண்ணாங்க, யூத மக்கள் கைவிட்டுட்டாங்க. ஸோ ஒரு வேலையை, மெசியாவுடைய வேலையை யார் ஒருவர் செய்கிறாங்களோ அவங்க மெசியாவாக ஏற்றுக்கொள்ளப்படுவாங்க. அப்ப அந்த காலகட்டத்தில் நிறைய தன்னைய மெசியாக்குன்னு சொல்லி யூத மதத்திலிருந்து வந்தவங்க, யூத குலத்திலிருந்து வந்தவங்க தன்னை மெசியாக்காக காட்டிக்கிட்டாங்க. ஆனா தனாக்கில் சொல்லப்பட்ட வேலைகள் அவங்க செயல்படுத்த முடியாம, நிறைவேற்ற முடியாம அந்த காலகட்டத்துக்குள்ள இறந்து போனதுனால அவங்க மேசியாவாக வர முடியல. இன்னொன்னு என்னன்னா தனாக் தெளிவா சொல்லுது, ஒரு மேசியா செய்ய முடியாத வேலையை மீண்டும் உயிர் தெழுந்து செய்வார் அப்படிங்கிற எந்த வசனமும் தனாக்கில் கிடையாது. ஸோ யூதர்கள் ஜீசஸ் கிரைஸ்டை தங்களுடைய மெசியாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்ங்கிறத இந்த தனாக் தெளிவா சொல்லுது. அப்போ யாரெல்லாம் ஒரு யூத குலத்திலிருந்து, அந்த வம்ச வழியிலிருந்து, தாவீத் சாலமோன் வம்ச வழியிலிருந்து இங்க தனாக்கில் சொல்லப்பட்ட அந்த ரோலை, அந்த வேலைகளை சிறப்பாக செய்து முடித்து எருசலேம் தேவாலயத்தை கட்டி பலிகளை கொண்டு வந்து இஸ்ரேல் ஜனங்களை கூட்டி சேர்த்து இந்த வேலையெல்லாம் கனகச்சிதமாக முடிக்கிறார்களோ அப்பொழுது அவர்கள் மேசியாவாக பார்க்கப்படுவார்கள். அடுத்ததாக இந்த உலகமும் அவரை மெசியாவாக ஆட்டோமேட்டிக்கா நம்ப தேவையில்லை. அதுதான் ரியாலிட்டி. ஸோ அந்த ரியாலிட்டிக்கான காலம் மிக சமீபமாக இருக்கிறதுங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. ரபி மைமோண்டிஸ், அதாவது மோசே பின் மைமோண்டிஸ் சொல்லியிருக்காரு, அவருடைய வருகை தாமதித்தாலும் அவருடைய வருகை நிச்சயம், அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம்ங்கிறத அவருடைய 13 கோட்பாடுகள்ல சொல்லியிருக்கிறார். ஒரு கோட்பாடு அது. அப்போ அந்நீமாமீம் வேயமுன்னா செல்லேமா அப்படின்னா அவருடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம், மெசியா சீக்கிரம் வருவாராக என்பதை இந்த காணொலியில நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் இந்த காணொலியின் மூலியமாக நான் உங்களோட சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. இஸ்தபாக் செமலாத் ஆமேன். இஸ்ரவேலுடைய கடவுளுடைய பெயர் என்றென்றைக்கும் போற்றப்பட கடவது. ஆமேன் வே ஆமேன். ஷாலோம்.